அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் நான்காம் அதிகாரம் பதினாலுல இருந்து வாசிங்க.
சொஸ்தமாக்கப்பட்ட மனுஷன் அவர்கள் அருகே நிற்கிறதை கண்டபடியால் எதிர்பேச அவர்களுக்கு இடமில்லாதிருந்தது. அப்பொழுது அவர்களை ஆலோசனை சங்கத்தை விட்டு வெளியே போகும்படி கட்டளையிட்டு தங்களுக்குள்ளே யோசனை பண்ணிக்கொண்டு, இந்த மனுஷரை நாம் என்ன செய்யலாம்?
ம் ம்
எருசலேமில் வாசம் பண்ணுகிற எல்லாருக்கும் தெரிந்திருக்கிறபடி வெளியரங்கமான அற்புதம் இவர்களால் செய்யப்பட்டதே, அதை நாம் இல்லை என்று சொல்லக்கூடாது. ஆகிலும் இது அதிகமாய் ஜனத்துக்குள்ளே பரம்பாதபடிக்கு இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று அவர்களை உறுதியாய் பயமுறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமா இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள்.
போதும். இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் பிரசங்கம் பண்ணக்கூடாது, பரப்பக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, அப்படி இல்லைன்னா பிரச்சனை பண்ணி விடுவோம். அவர்களை பயமுறுத்தினார்கள். ஆனால் அடுத்து என்ன நடந்தது? ஐந்தாம் அதிகாரத்துல நாற்பதாவது வசனம்.
அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினார்கள். அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானமடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள்.
நல்லா கவனிங்க, நாற்பத்தி ஒன்னு என்ன போட்டிருக்கு? அவருடைய நாமத்திற்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய். ஸோ இவங்க விசுவாசிகளை பார்க்கவில்லை, வேற யாரையும் பார்க்கல. விசுவாசிகள் ஒருவேளை இப்படியெல்லாம் அடி வாங்கிட்டு வந்தா இவங்களை ரொம்ப உயர்வா பார்க்கலாம். ச்சே, கர்த்தருக்காக என்ன பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க, அடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல சாட்சி சொல்லும் பொழுது அதை ஒரு சாட்சியாக சொல்லாம இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பெருமையா கூட சொல்ல வாய்ப்பா இருக்கு. பாருங்க பிரதர், எனக்கு இந்த இடத்துல தழும்பு வந்திருக்கிறது, எப்படி வந்துச்சுன்னா இவ்வளவு பெரிய இடங்கள்ல என்னை வந்து துன்புறுத்தினார்கள், அடித்தார்கள், முடிஞ்சு போச்சு. ஆனா அதுவே என்னவாய் மாறி இருக்குன்னா பெருமையாகவும் மாறி இருக்கிறது. கர்த்தருக்காக நான் என்ன செய்திருக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி வாழ்நாள் முழுவதும் அதை ஒரு பெருமையாக சாட்சியாக ஜனங்களை கவருவதற்காக, ஜனங்கள் அதிலே பிரியப்படுவார்கள் அப்படிங்கிறதற்காகவே செய்யப்படக்கூடிய செயல்கள் ஏராளம் இருக்கிறது.
நான் என்னுடைய சிறு வயதுல என்னைய சண்டேஸ் கிளாஸ் எடுக்க போகும்போது நிறைய பேர் சாட்சி என்று ஒன்று சொல்லுவார்கள். உட்காந்து உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன். அப்படி சாட்சி சொல்லும் போதெல்லாம் அதெல்லாம் நம்ப முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க உணர்ச்சி வசப்பட்டு சொல்றாங்களா, அவங்கள வந்து பெரிய ஒரு நபராய் காண்பிக்கிறதற்கு சொல்றாங்களா, இப்படியெல்லாம் கூட இருக்குமா அப்படின்னு சந்தேகத்தோட உட்காந்துக்கிட்டு இருப்பேன். நாட்கள் சென்றது. கல்லூரி படித்து கொண்டிருந்தேன். ஒரு இடத்துல பைபிள் ஸ்டடி நடக்க அப்படி நான் போய் கொண்டிருந்தேன். அப்பப்போ போவேன். அங்கே வந்து சாட்சி சொல்லுவாங்க. அந்த சாட்சியே மட்டும் என்னால் கேட்கவே முடியாது. அங்கே எனக்கு கர்த்தர் அற்புதம் செய்தா அடையாளம் செய் அந்த சாட்சியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நான் அங்கே போனேன், இங்கே வந்தேன், கர்த்தர் என்னை அப்படியே தாங்கி விட்டார், உயர்த்தி விட்டார் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அங்கே சொல்லக்கூடிய சாட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, தாங்கள் மிகப்பெரிய பாவிகள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த பாவிகள்னு சொல்லும் போதே, நான் எத்தனை பேரை வெட்டியிருக்கேன் தெரியுமா, நான் எப்படியெல்லாம் பாவம் செஞ்சிருக்கேன் தெரியுமா, நான் எப்படியெல்லாம் ரவுடிசம் பண்ண தெரியுமா. கடைசியில் அதை கேட்டுக்கிட்டு இருந்தா, ச்சே அதுதான் பெரிய விஷயமா எங்களுக்கு தெரிந்தது. வா, சூப்பரா இருக்கே, ஆ இதையெல்லாம் பண்ணிட்டு இப்போ இங்கே வந்துட்டேன், இது ஏதோ ஒண்ணுமே இல்லாத விஷயம் மாதிரியும் தாங்கள் செய்கிற பாவத்தை இன்னுமே அவங்க அதில் நேசிக்கிறாங்க போல் இருக்கு. அதை ஒரு பெரிய ஹீரோயிசமா காமிக்கக்கூடிய ஒரு இது. அங்க உட்கார்ந்து இருக்கும் போதெல்லாம் பாவத்தை குறித்து சாட்சி சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் தங்களை இதற்கு முன்னாடி ஒரு ஹீரோவாக சொல்லிட்டு கடைசி முடிக்கும் போது இதுல வந்து விடுதலையாகி இப்ப நான் இருக்கேங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. என்னன்னா தாங்கள் செய்யக்கூடிய அந்த பாவம் அது அருவருப்புன்னு தெரியல, அது அசிங்கம்னு தெரியல. தாவீது ஒருத்தர் பெரிய பாவம் பண்ணாரு. அதை எப்படி வந்து சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அதை எழுதி கொடுக்கும்போது, அதை வாசிக்கும் போது நமக்கு அசிங்கமான தருவது, அதை பார்த்தா வருது தெரியல. ஆனால் இன்றைக்கு இந்த மாதிரி சாட்சி சொல்லுவதே ஜனங்களை பிரியப்படுத்துவதற்கு அளவுக்கு வந்துருச்சு. எல்லாமே ஜனங்களை பிரியப்படுத்துதல். ஏரோது ராஜா ஜனங்களுக்கு அது பிரியமா இருக்கிறது என்று அதை செயல்முறைப்படுத்துகிறார். ஆனால் விசுவாசிகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜனங்களுக்கு இது பிரியமா இருக்கு அப்படின்னு செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. தேவனுடைய நாமத்திற்காக நாங்கள் அப்படிங்கிற இடம் போய்விட்டது. விசுவாசிகள் நாம் அடிக்கடி மற்றவர்களை பார்ப்பதற்கு காரணம் இந்த வசனம் தான். ஏரோது ராஜா அவருடைய அந்த செயல்பாடு இன்றைக்கும் விசுவாசிகள் மத்தியில இருக்கு. ஏன் நான் தேவனுடைய நாமத்தை மட்டும் பார்க்கக்கூடாது? தேவனுடைய நாமத்திற்காக நான் என்ன பண்ணேன், இதை செய்தேன். ஃபர்ஸ்ட் தேவனுக்காக, நம்பர் டூ அவருடைய வார்த்தைக்காக. First God, number two God's word. கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் செயல்படுகிறோமா, இல்லை மனிதர்களுக்காகவா? அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், நான் மனுஷரையா யாரையா நாடி நான் பிரசங்கிக்கிறேன்? மனுஷரை நாடி பிரசங்கித்தேன் என்று சொன்னால் நான் தேவனுடைய ஊழியக்காரன் அல்லவே என்று சொல்லுகிறார். தேவனுடைய வார்த்தைக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா மனிதர்களை பார்க்க மாட்டீங்க. மனிதர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா தேவனுடைய வார்த்தையை விட்டு விடுவீர்கள். நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா பாவங்களுக்குள்ள இதுவும் ஒரு பாவம். நாம் மனிதர்களுக்காக தேவனுடைய வார்த்தையை விடக்கூடியவங்களா இருக்கிறோம். ஒருவேளை உங்க வீட்டுல நீங்க ஒரு அப்பா அம்மாவுக்கு கீழே இருக்கிற ஒரு பிள்ளையா இருந்தீங்கன்னா சில விஷயங்கள்ல நீங்க சுதந்திரமா செயல்பட முடியாது. ஆனா நீங்க இப்போ ஒரு குடும்பமா ஆயிட்டீங்க, ரட்சிக்கப்பட்ட ஒரு கணவன் ஒரு மனைவியாக குடும்பமா இருக்கிறீங்க. இப்ப நீங்க யாருக்காக செயல்படுகிறீங்க? கர்த்தருடைய வார்த்தையை மையமா வச்சு செயல்படுகிறீர்களா, இல்ல உறவினர்களா, இல்ல உங்க நண்பர்களா? யாரை வைத்து நீங்கள் செயல்படுகிறீர்கள்? யாரை பிரியப்படுத்த நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள்? நண்பர்களை வேண்டாம் என்று சொல்லல, உறவினர்களை வேண்டாம் என்று சொல்லல. இவர்கள் எல்லாரும் நமக்கு மிக முக்கியமானவர்கள். நம்மளுடைய ஊழியமே அங்கதான். ஆனால் அவர்கள் தேவனுக்கு மேலானவர்கள் இல்லை, தேவனுக்கு சமமானவர்கள் இல்லை, தேவனுக்கு அடுத்த இடத்திலும் அவர்கள் இல்லை. அப்ப அவர்களுக்காக ஏன் நாம வந்து பல இடங்களிலே தேவனுடைய வார்த்தையை விடக்கூடியவங்களா இருக்கிறோம்? நீங்க ஏன் தைரியமா நிக்க மாட்டீங்க? நிறைய இடங்கள்ல நாம நிற்பதில்லை. நான் யாரை சொல்லுகிறேன் என்று சொன்னால் ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தாரை சொல்லுகிறேன். சில மார்க்கங்கள், மற்ற மதங்கள் இதிலெல்லாம் காண்பிக்கக்கூடிய வைராக்கியத்தை கூட உண்மையான கர்த்தரை பின்பற்றுகிற நாம் காண்பிக்கவில்லை என்று நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. ஜஸ்ட் இஸ்லாமியர்களை பாருங்க, யாருக்காகவும் அவர்கள் தங்கள் உடைகளை மாற்றிக்கொள்வதில்லை, தங்களுடைய முக பாவனைகளை மாற்றிக்கொள்வதில்லை, ஈவன் அவங்க லுங்கி கட்டுற ஸ்டைலை கூட மாத்திக்கிறது இல்லை. ம் பார்த்துட்டீங்களா? அதுல கூட அவர்களுக்கென்று ஒரு மத சடங்கு இருக்கிறது. யார் என்ன வேணாலும் நினைக்கலையா, நாங்க எங்களுடைய இதன் பிரகாரம் நாங்க போறோம். ஆனா கிறிஸ்டியன்ஸ் மட்டும்தான், வேற யாரும் ஹிந்துஸ் கூட கிடையாதுங்க, கிறிஸ்டியன்ஸ் மட்டும்தான். எங்க போனாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, அவங்க காம்ப்ரமைசிங் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறாங்க. கிறிஸ்டியன்ஸ்ல உடை விஷயத்துல நான் சொல்லல, எதை வெறும் முகபாவனையில சொல்லல, அது கிறிஸ்டியானிட்டி கிடையாது. It is not Christianity. உடை என்பது ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் இருக்கும். அப்ப நமக்கு வேதம் சொல்லுகிறது தகுதியான வஸ்திரம் என்று சொல்லப்பட்டு விட்டது. That's it, அவ்வளவுதான். அந்த தகுதியான வஸ்திரம் அவ்வளவுதான். ஆனால் போற இடங்களில் எல்லாம் நாம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் முகம் சுளிக்கக்கூடிய விஷயத்தை கூட அடாப்ட் பண்ணக்கூடியவங்களா இருக்கிறோம். ஏன்னு கேட்டா உடையில கிறிஸ்து இருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுறோம். உள்ளத்தில் தானே இருக்கிறார். ஒரு விஷயம் திரும்ப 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 பழக்கமாய் மாறிவிட்டது என்று சொன்னால் அதுவே கிறிஸ்டியானிட்டியாக மாறிவிடும். ஒரு தவறான விஷயம் எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அது என்னவா மாறிடும்? ஆ டாக்டரினாவே மாறிடுங்க. ஒரு சகோதரன் என்னிடத்துல கேட்கும்போது, நீங்க ஏன் தாடி வச்சிருக்கிறீங்க? பைபிள் பிரகாரம் தாடி வைக்கக்கூடாது தெரியுமா? அட்லீஸ்ட் பைபிள்லையாவது ஒரு இடத்துல வசனம் இருக்கு, உன் தாடியை என்ன பண்ண வேண்டாம் ஆ அப்படின்னு ஒரு பழைய ஏற்பாட்டுக்கால வசனம் தான் அது, அது புதிய ஏற்பாடு வசனம் கிடையாது. ரெண்டாவது, நமக்கு வந்து தாடி வைக்கிறது வைக்கல கிடையாது. ஆனா இதுல ஒரு முக்கியமான பாடம் அடங்கி இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் செஞ்சுரி, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வேணாம், ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி போங்க, எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் தாடியோடு இருப்பாங்க. யாரு? மிஷினரி எடுத்து பாருங்க, மேக்சிமம் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மிஷினரிமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக தாடி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயங்கள்ல ஒரு பழக்கம் வந்தது, ஒரு ஃபேஷன் வந்தது. என்னன்னா தாடி எடுக்குதல், மீசையை எடுக்குதல். புதுசாக இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாம் அந்த ஃபேஷன் என்ன செஞ்சாங்க, அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் வயதானவர்கள் மிஷினரிகள்லாம் அதை அடாப்ட் பண்ணலை. என்னடா சின்ன பசங்க அந்த வந்த உடனே அந்த ஃபேஷனை நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் தாடியோடு தான் இருக்கிறார்கள். நாட்கள் செல்ல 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 சினிமா உலகம் வர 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 என்ன ஆயிடுச்சுன்னா, முழுவதுமாக ஷேவ் பண்ணக்கூடிய ஒரு நாகரிகம் உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிச்சிச்சு. இப்போ இது அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. அன்னைக்கு மிஷினரிமார்கள் வாழ்ந்த காலத்துல அன்னைக்கு இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, என்னப்பா புதுசா வந்ததெல்லாம் நீங்க அடாப்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஃபுல்லா ஷேவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது இப்ப எப்படி மாறிடுச்சு? என்னப்பா நீங்க தாடி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப இப்ப வரக்கூடிய மக்கள் என்ன பழக ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, இதுதான் கிறிஸ்டியானிட்டி, இதுதான் டாக்டரின்னு எப்படி மாறிடுச்சு பாத்தீங்களா? ஒரே விஷயம், ரெண்டுமே கிறிஸ்டியானிட்டி கிடையாது, அது வேற விஷயம். இது ரெண்டுமே கிடையாது. அதனால நீங்க தாடி வச்சுக்கோங்க, வைக்காம இருங்க, ஃபுல்லா நீங்க ஷேவ் பண்ணுங்க, no nothing wrong in that. அதுக்காக நம்ம இந்த இதுல ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா தாடியிலே தோனின்னு எழுதியிருப்பாங்க. அப்படி வைக்க வேணாம், அது ரொம்ப இது கஷ்டமான. ஏதோ பிரதர் தாடி வைக்க சொல்லி விட்டார், நீங்க தானே வைக்க சொன்னீங்க. ஐயோ நான் தாடி தான் ஏன் வைக்க சொன்னேன், நீங்க அதில் என்னென்ன எழுதி வச்சிருக்கிறீங்க, உங்க டாடி பேரெல்லாம் எழுதி வச்சிருக்கிறீங்க, அதல்ல. அதனால இந்த எக்ஸ்ட்ரீமெண்ட்டுக்கு போக வேண்டாம். ஆனால் இதிலிருந்து ஒரு பாடத்தை நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். நம்மளுடைய அந்த பழக்க வழக்கம் எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு காலத்துல சிறு பிள்ளைகள் இப்ப புதுசா ஃபேஷனை கொண்டு வந்திருக்கிறாங்க, ஷேவிங் பண்றதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. இப்ப இது தலைகீழா மாறி இது தவறு என்கிற அளவுக்கு போயிடுச்சு. அப்ப நம்மையே அவர்கள் மாற்றி விடுகிறார்கள். ஒரு சரியான பழக்க வழக்கம் தவறாய் மாறக்கூடிய அளவுக்கு வந்து விட்டது. இப்ப நாம நிக்கணும். ஆனா இன்றைக்கு நாம் என்ன பண்றோம்? எல்லா இடத்துலையும் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி கர்த்தருக்கு உடைய வார்த்தைக்காக செயல்பட வேண்டிய நான் உறவினர்களுக்காக மற்றவர்களுக்காக செயல்பட ஆரம்பித்து விட்டேன், ஏரோது ராஜாவை போல. அப்ப என்னுடைய செயல்பாடுகள் முதலாவது தேவனுக்காக நான் செயல்பட வேண்டும். நம்பர் டூ, கர்த்தருடைய வார்த்தைக்காக செயல்பட வேண்டும்.